கருவறைக்குள்ளே தான் போய் நம்ம சாமி கும்பிடணும்னு அவசியம் இல்லை. இவரை தடுக்கும் பொழுது இவருடைய மன குமுறலை வந்து அந்த ஆண்டாள் அம்பாள் கேட்டிருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் வசிச்சுக்கிட்டு இருக்கிற ஐயாவுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் போகணும்னு எப்படி தோணுச்சு? அந்த ஆண்டாளோட அனுகிரகம். கோயிலுக்குள்ளே போனவருக்கு கருவறைக்குள்ளே போகணும்னு எப்படி தோணுச்சு? அந்த ஆண்டாளோட அனுகிரகம். இது தடுக்கணுங்கிறது இதே மாதிரி ஒருத்தருக்கு நடந்திருக்கு. யாருக்கு நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஐயா இளையராஜாவுக்கு நிகராக இருக்கக்கூடிய ஒரு பாடல்கர் இயேசுதாய் ஐயா. அவரை வந்து கேரளாவில் உள்ள பத்மநாத சுவாமி கோயிலுக்குள்ள அனுமதிக்கலை. காரணம் கிறிஸ்டின். இவர் இசையமைச்ச பாடல் வந்து கருவறைக்குள்ளே ஒலிக்கலாம், அம்பாள் கேட்கலாம், கோயில் முழுவதும் ஒலிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் இவர் கருவறைக்குள்ளே போகக்கூடாதுங்கும் பொழுது அப்போ இவர் பாடல் அங்கே ஒலிக்க விட்டுருக்கக்கூடாது இல்லை. தடுத்தவங்களுக்கு ஏதேனும் சோதனைகள் வரலாம்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசுறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு இன்னைக்கு. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
இப்போ நீங்களும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சமீபமா இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற ஆண்டாள் கோவிலுக்குள்ள போயிருந்தாரு. கருவறைக்குள்ள அவர் அனுமதிக்கல அப்படிங்கிற விஷயம் தான் சமூக வலைதளங்கள்ல பயங்கர பரவலா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதனால என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் வரதுக்காக பாதிப்புகள் வருமா, வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, பாதிப்புகள் வருது வரல அது அப்பாற்பட்ட விஷயம். இப்போ என்னை பொறுத்தளவுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா, அவர் வந்து ஒரு இந்த இந்தியாவே ஆளக்கூடிய ஒரு கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய பிரதிநிதியாக இருக்கார்.
ம்
ரெண்டாவது மத்தியில் ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கார். 1000த்திற்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைப்பாளர் ஒன்று, இசை ஞானிங்கிற பட்டம் பெற்றவர். அவருடைய இசையை வந்து இன்றைக்கி சின்ன குழந்தைங்கள்லேருந்து ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்கலேருந்து வயதானவங்கலேருந்து ரசிக்காதவங்க யாரும் கிடையாது.
ம்
சோகத்துக்கு பாடல் போட்டிருக்காரு, சந்தோஷத்துக்கு பாடல் போட்டிருக்காரு, மன கஷ்டத்துக்கு பாடல் போட்டிருக்காரு. இப்படி நிறைய விஷயங்களை நம்ம அவரை புகழுது, உலகமே புகழுது அவரை.
கண்டிப்பா.
சரிங்களா? அப்பேற்பட்ட ஒரு மனிதனை வந்து கருவறைக்குள்ளே விடலைங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த கோயில்லையுமே வந்து கருவறைக்கு முன்னாடி அந்த சில்வர் கம்பியால் பாதி ஒரு பாதுகாப்பு மாதிரி போட்டு நிறுத்துவாங்க. உள்ளே வந்து சிவாச்சாரியார்கள் மட்டும்தான் அனுமதி. அவங்க போய் மட்டும்தான் விக்கிரகத்தை தொடுறது, அலங்காரம் பண்ணுறது, பூஜைகள் பண்ணுறது, அர்ச்சனை பண்ணுறது.
ம் ம்
இவர் கருவறைக்குள்ளே போய் அவளை தொட்டு வணங்குறதுலையோ இல்லை மற்றபடி அதில் எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. அப்படி தான் சாமியை வழிபடணும்னு இல்லை.
ம்
சரிங்களா? நம்ம வந்து ஏற்கனவே ஒரு விஷயத்தை பதிவிட்டிருக்கிறோம். என்ன பதிவிட்டிருக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, நரியை பரியாக்கி விட்டதும், நரியை பரியாக்கி விட்டதும், புட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்டதும், இறைவனே இறங்கி வந்து எழுத்தாணி தொட்டதும், வள்ளலார் சன்மார்க்க நெறி பெற்றதும், மனிதன் கடவுளுக்கு சொன்னதும் திருவாசகம்.
ம்
இப்பேற்பட்ட திருவாசகத்தை வந்து இவர் படிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. மாணிக்க வாசகர் என்ன சொல்றாருன்னா, பிரம்மாண்டமாக படையல் போடணும்னு தேவையில்லை, வேத மந்திரங்கள் அதிகமாக ஒலிக்கணும்னு தேவையில்லை, நீ அழுதா போதும்.
ம்.
சரியா? தொழுது தொழுது தொண்டர்களான மத்தியில் அழுது அழுது அன்பர் ஆனத்தினால அது திருவாசகம். அவர் வந்து கடவுளை நினைச்சு நீ அழுதாலே போதும், இறைவன் என்பவன் எங்கும் இருக்கிறான். தூணிலையும் இருக்கான், துரும்பில் இருக்கான், உன்னில் இருக்கான், என்னில் இருக்கான், மனசில் தான் இருக்கான்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
கருவறைக்குள்ளே தான் போய் நம்ம சாமி கும்பிடணும்னு அவசியம் இல்லை. அது ஒரு பக்கம் இருந்தும் இவர் ஒரு சாதாரண ஆள் கிடையாது. ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டி, மிகப்பெரிய ஒரு புகழ் வாய்ந்தவர். ஆயிரக்கணக்கான படங்களுக்கு மேலே இசையமைச்சிருக்காரு. உலகம் முழுவதும் இவரை தெரியும். அனுமதிச்சிருக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்.
கருவறைக்குள்ளே வந்து மாற்று ஆளுகள் போகக்கூடாதுன்னு ஒன்றும் சட்டத்திட்டங்கள் சொல்லலை. சட்டமே என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, அனைத்து சாதினரும் அர்ச்சகராக ஆகலாம்.
ம். அர்ச்சகரா.
தமிழில் தான் எல்லா கோயிலையும் அர்ச்சனை நடைபெறணும்னு சட்டமே இருக்குது.
ம்.
உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னு வச்சுங்க, எனக்கு தமிழில் அர்ச்சனை பண்ணி கொடுங்கன்னா தமிழில் அர்ச்சனை பண்ணி கொடுக்கணும். சரிங்களா? சமஸ்கிருதத்தில் அர்ச்சனை பண்ணக்கூடாது. தன்னுடைய விருப்பத்துக்கு நிகராக தான் அர்ச்சனைகள் பண்ணணும். அர்ச்சகர்கள் வந்து அரசாங்க ஊழியர்கள், அரசாங்கத்துக்கிட்ட சம்பளம் வாங்குறாங்க.
ம்.
அதுக்கு தானே வந்து உங்களுக்கு அது ஒரு துறையை ஒன்று இருக்குல்ல, அறநிலைத்துறை.
ம். அறநிலையத்துறை. ம்.
ஆன்மீக அவங்கள வந்து அதுக்கு அமைச்சர் தனியாக இருக்காங்க, டிபார்ட்மெண்ட்டு தனியாக இருக்குது, அலுவலகங்கள் தனியாக இருக்குது. இப்படி பல்வேறு விஷயங்களுக்கு அறநிலைத்துறைன்னு சொல்லி தமிழக அரசால் ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டே இருக்குது அது பாதுகாக்கிறதுக்கு.
ம்.
இதில் ஒன்றும் வந்து உங்களுக்கு விதிமுறைகள் ஒன்றும் கிடையாது. யார் வேணாலும் போய் சாமி கும்பிடலாம், அது அவங்க அவங்களுடைய விருப்பம். ஆனால் இவரை தடுத்தது வந்து இப்போ ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமீபத்தில் நான் அவரை பற்றின ஒரு காணொலியில் பார்த்தேன். அவர் ரொம்ப நாளாக ஏதோ ஒரு ஸ்டூடியோ, அந்த பேர் எனக்கு தெரியல, அதில் தான் பதிவிட்டுக்கிட்டு இருந்தாராம். திடீர்னு அதை காலி பண்ண சொன்னாங்க.
ம்.
சரிங்களா? அந்த ஸ்டூடியோ பேர் உங்களுக்கு தெரியுமா?
பிரசாத் ஸ்டுடியோஸ்ல.
பிரதாஸ் ஸ்டூடியோ. அதில் ரொம்ப காலமாக பயணித்து ரொம்ப காலமாக படங்களுக்கு வந்து பின்னணி இசை கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு.
ம்.
இடையில அதை விரிவுபடுத்துறதுக்காக ஐயா நீங்கள் காலி பண்ணுங்கன்னு சொன்ன உடனே அவர் கடைசியாக கேட்ட ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே நான் ஒரு மணி நேரம் தியானம் பண்ணிக்கிறேன்.
ம்.
சரியா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயாவே இளையராஜா ஐயாவை வந்து சாமின்னு தான் கூப்பிடுவாங்க. அவருக்கு திரையுலகில் பேரே சாமி தான். எல்லாருமே அவரை சாமி சாமின்னு தான் அழைப்பாங்க. அவர் ஆன்மீக பக்தி ரொம்ப அதிகம் உள்ளவர். ரெண்டாவது, ஒரு பயமில்லாத ஒரு ஆன்மீக துறையில் ஒருத்தர் இருக்காருன்னா அவரை நம்ம பேர். இதை வந்து ஐயா ஏஆர் ரகுமான் ஒரு காணொலியில் பதிவிட்டிருக்காரு. என்ன பதிவிட்டிருக்காருன்னா, அவர் யாரை பார்த்தும் பயப்பட தேவையில்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தண்ணி பழக்கம் கிடையாது, சிகரெட்டு பழக்கம் கிடையாது. மிக முக்கியமான விஷயம், லேடிஸில் அவதூறுவான பேச்சுக்களோ விமர்சனங்களோ அவர் மேலே எதுவுமே கிடையாது.
ம்.
நேர்மை இருந்தால் தைரியம் தானாகவே வரும். அந்த மாதிரி ஒரு மனிதர், நல்ல மனிதர். அதை பற்றி நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு, நல்ல மனிதர், நல்ல இசையமைப்பாளர். அவருக்கு நிறைய அவார்டுகள் கொடுத்துருக்காங்க, நிறைய புகழ்கள் இருக்குது. அவரை வந்து தடுத்து நிறுத்தினது இதே மாதிரி ஒருத்தருக்கு நடந்திருக்கு. யாருக்கு நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஐயா இளையராஜாவுக்கு நிகராக இருக்கக்கூடிய ஒரு பாடல்கர் ஏசுதாஸ் ஐயா.
ம்.
ஏசுதாஸ் வந்து மிகப்பெரிய ஒரு பாடகர். சரிங்களா? அவர் பாடாத மொழியே கிடையாது, பாடாத பாடல்களே கிடையாது. அவரை வந்து கேரளாவில் உள்ள பத்மநாத சுவாமி கோயிலுக்குள்ள அனுமதிக்கலை.
ம்.
காரணம் கிறிஸ்டின் அப்படிங்கிற ஒரு காரணம். இது எப்போ நடந்துச்சு? ஏறத்தாழ 10 ஆண்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போவே நடந்துருச்சு. அவரை வந்து உள்ளே அனுமதிக்கலை, கோயிலுக்குள்ளேயே அனுமதிக்கலை, கருவறை இல்லை, கோயிலுக்குள்ளேயே உள்ளே அனுமதிக்கலை.
ம்.
அதே மாதிரி இப்போ இந்த ஐயாவுக்கு நடந்திருக்கு. இது வந்து கலி உலகத்தின் விளிம்பா இல்லை கலி உலகத்தின் ஆண்டாள் வந்து இந்த இவங்க தான் வரணும் அவங்க தான் வரணும்னு அந்த அம்பாள் சொல்லலையே.
ம்.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா?
புரியுது.
இந்த பிரபஞ்சமே கடவுளால் படைக்கப்பட்டது தான். இசை கடவுளால் படைக்கப்பட்டது, இசையமைக்கிற மனிதன் கடவுளால் படைக்கப்பட்டது, இசை கருவிகள் கடவுளால் படைக்கப்பட்டது, இசையே கடவுளால் தான் படைக்கப்பட்டது. குழல் எளிது யாழ் எளிது தன் மக்கள் மழலை சொல் கேளாதோர். ஐயன் திருவள்ளுவர் ஒரு குறள் சொல்லியிருக்கார். குழல் எளிது யாழ் எளிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதோர். இதுக்கு விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்திலேயே ஆழ மயக்கக்கூடிய ஒரு இசை இருக்குன்னா புல்லாங்குழல். குழல் எளிது யாழ் எளிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதோர். அந்த புல்லாங்குழலை இசைக்கு மயங்காதவங்க யாருமே கிடையாது.
ம்.
அப்பேர் பெற்ற புல்லாங்குழலை இசை நல்லா இல்லைன்னு ஒருத்தன் சொல்றான்னா தான் பெற்ற குழந்தையின் மழலை சொல் ரொம்ப இனிமையானதுறாங்கிறான் ஐயன் திருவள்ளுவர். மழலை சொல் வந்து புல்லாங்குழல் இசையவே தோற்கடிக்குமா, அப்படி ஒரு அழகான விஷயம். இது ஐயன் திருவள்ளுவரே சொல்லியிருக்கார். குழல் எழுது யாழ் எழுது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதோர்னு சொல்லி. இப்படி எல்லாமே கடவுளால் தான் படைக்கப்பட்டது. ஆனால் கடவுள் வந்து நம்ம இந்த ரிஃப்ளெக்ட் சேனலில் வந்து நான் நிறைய இன்டர்வியூ பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்போ எல்லாத்துலேயும் நான் என்ன இன்டர்வியூவில் நான் சொல்லியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, கடவுள் என்பவன் ஒருவனே. சரியா? கடவுள் என்பவன் ஒருவனே. நீ பார்க்குற விதத்தை பொறுத்து இருக்கு. முஸ்லீமுக்கு தனியாக 16 மணி நேரமோ 30 மணி நேரமோ கடவுள் ஒதுக்கலை.
ம்.
கிறிஸ்டினுக்கு தனியாக 40 மணி நேரமோ 45 மணி நேரமோ ஒதுக்கலை. இந்துவுக்கு வந்து 10 மணி நேரமோ 15 மணி நேரமோ உட்காரலை. எல்லா மதத்தினருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் 24 மணி நேரம் தான். ஒரே சூரியன் தான், ஒரே நிலவு தான், ஒரே காற்று தான், ஒரே பூமி தான், ஒரே ஆகாயம் தான்.
ம்.
எதுவும் மாறுபடுதா? ரத்தத்தில் எதுவும் மாற்றம் இருக்கா?
கண்டிப்பா இல்ல. ம்.
கைகாலில் எதுவும் மாற்றம் இருக்கா? உடலில் எதுவும் மாற்றம் இருக்கா? உணவுல எதுவும் மாற்றம் இருக்கா? இந்துங்கிறவங்க 3 தடவை சாப்பிட்றாங்க, முஸ்லீமுங்கிறவங்க 6 தடவையாக சாப்பிட்றாங்க இல்லை. கிறிஸ்டினுங்கிறவங்க 10 தடவையாக சாப்பிட்றாங்க இல்லை. எல்லாருமே 3 தடவை தான். உணவுல மாற்றம் இல்லை, மொழியில் மாற்றம் இல்லை, உடல் அமைப்பில் மாற்றம் இல்லை. நம்மளா பார்த்துக்க. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு இறைவன் என்பவன் ஒருவனே, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
இறைவன் ரெண்டாக இருந்தால் பூமி ரெண்டாக இருக்கும், சூரியன் ரெண்டாக இருக்கும், நிலவு ரெண்டாக இருக்கும். அப்படி இல்லை இல்லை. ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற ஆண்டாள் அம்பாள் வந்து இன்னாறு தான் வரணும் இன்னாறு தான் வரக்கூடாதுன்னு எந்த விதமான விஷயத்தையும் கடவுள் சொல்லலை.
ம்.
ஏன் சொல்லலைன்னா, இந்த ஆண்டாள் அம்பாவை வந்து செதுக்குனது ஒரு மனிதன், அந்த கோயிலை கட்டுனது ஒரு மனிதன், கருவறையை ரெடி பண்ணினது ஒரு மனிதன். அவங்க யாரு நமக்கு தெரியும்? எந்த மதத்தை சேர்ந்தவங்க நமக்கு தெரியுமா? எந்த சாதினத்தை சேர்ந்தவங்க நமக்கு தெரியுமா? என்ன மொழி பேசுகிறாங்க நமக்கு தெரியுமா? இல்லை இல்லை. அந்த அம்பாளுக்கே வடிவம் கொடுத்தது ஒரு மனிதன் தான். சரிதானம்மா?
கண்டிப்பா சார்.
சாதாரண பாறையை ஆண்டாள் அம்பாள் அழகாக சொலிக்க வச்சது, உருவத்தை தந்தது மனிதன். அங்கே போய் நம்ம தடை பண்ணலை. அதனால வந்துட்டு இது என்னை பொறுத்தளவுக்கு இது ஒரு கருத்துக்கு முரண்பாடான ஒரு கருத்து. இவர் தான் போகணும் அவர் தான் வரணும்னு தாராளமாக அவரை வெளில விட்டுருக்கலாம்.
ம்.
அவர் அந்த பிரதாஸ் என்ன ஸ்டுடியோ, ஆமாம், அதில் போய் தியானம் பண்ணிட்டு வந்தார்.
பிரசாத் ஸ்டுடியோஸ்.
அந்த மாதிரி அவருடைய மன குமுறல்கள் ஜாஸ்தியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
பார்க்கலாம் பொறுத்திருந்து. என்னை பொறுத்தளவுக்கு இந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை.
ம். கடவுளுக்கு முன்னாடி வந்து எல்லாருமே சமம் தான் அப்படிங்கிறது தான் நீங்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்படின்னும் பொழுது, இப்போ இளையராஜா அவர்களை உள்ள விடல, அந்த ஐயர்களுக்கு எதனா ஒரு பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் சார்?
ஆண்டாளை பொறுத்தளவுக்கு சிவாச்சாரியாரையோ ஐயா இளையராஜாவையோ தனித்தனியாக பார்க்க போகிறதே இல்லை. ஆண்டாள் அம்பாளுக்கு ரெண்டு பேருமே குழந்தைங்க தான். சிவாச்சாரியார்களுக்கு ஒரு நியாயநீதி, ஐயா இளையராஜாவுக்கு ஒரு நியாயநீதி கடவுள் கொடுப்பது இல்லை.
ம்.
கடவுள் என்பவங்க ரொம்ப நேர்மையானவங்க. அரசன் அன்று கொள்ளுவான், தெய்வம் நின்று கொள்ளும்.
நின்று.
இந்த பழமொழி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இவரை தடுக்கும் பொழுது இவருடைய மன குமுறலை வந்து அந்த ஆண்டாள் அம்பாள் கேட்டிருப்போம்.
ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் வசிச்சுக்கிட்டு இருக்கிற ஐயாவுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் போகணும்னு எப்படி தோணுச்சு? அந்த ஆண்டாளோட அனுகிரகம். கோயிலுக்குள்ளே போனவருக்கு கருவறைக்குள்ளே போகணும்னு எப்படி தோணுச்சு? அந்த ஆண்டாளோட அனுகிரகம். இது தடுக்கணுங்கிறது அந்த ஆண்டாளுக்கு உடன்பாடு இருந்துச்சா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. தடுத்தவங்களுக்கு ஏதேனும் சோதனைகள் வரலாம், வேதனைகள் வரலாம், பாதிப்புகள் வரலாம். ஏன் அப்படின்னா, கடவுளை பார்க்கறதுக்கு இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு பொது வழி தரிசனம், விஐபிகள் தரிசனம், சிறப்பு கட்டணம் தரிசனம், உடனடி தரிசனம் ஐயா பழனியில் இருக்குது, இன்னும் பல்வேறு இடங்கள்ல இது இருக்குது. இதுலேயே எனக்கு வந்து ஒரு கருத்து நான் சொல்லணும்னு தான் ஆசைப்படுறேன். இப்போ வந்து கடவுளை பார்க்குறதுக்கு எதுக்கு லஞ்சம்? 5000 இருக்கிறவங்க உடனே பார்க்கலாம் அப்படின்னா 50 ரூபாயை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எப்போ பார்க்குறது? அந்த பொது வழி தரிசனங்கள், விஐபி தரிசனங்கள், சிறப்பு கட்டண தரிசனங்கள்லாம் ரத்து பண்ணும். அதெல்லாம் வேண்டியது. கடவுளை பார்க்குறதுக்கு என்ன காசு? கடவுளை எங்கேயும் பார்க்கலாம், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இப்போ வந்து நீங்கள் இதுக்கு கூட மாற்றா கீழே கமெண்ட் வரல, கடவுளை எங்கேயும் பார்க்கலன்னா ஏன் கோயிலுக்கு போகணும்? இப்போ நோய்வாய் உள்ளவங்க டாக்டர்கிட்ட போனால் தானே குணமாகும்.
ம்.
டாக்டரை எங்கேயும் பார்க்கலாம். ஒரு காரில் போய்கிட்டு இருக்காரு பார்க்குறோம், அதுக்காக நம்ம நோய் குணமாகுமா? அவர்கிட்ட போகணும், அவர்கிட்ட கன்சல்டிங் எடுத்துக்கணும், அவர் நம்மளை சோதிக்கணும், அதுக்கு பிறகு தான் அதுக்கான மெடிசனை கொடுப்பாரு. அப்போ கடவுளுங்கிறவங்களை போய் நம்ம பார்க்கணும், தரிசனம் பண்ணணும், நம்மளுடைய முறையீடுகளையும் வேண்டுதல்களையும் அங்கே வைக்கிறது நியாயமான விஷயம். அதுக்கு தான் கோயில்கள் இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி டாக்டரு, பெரிய பெரிய பில்டிங் கட்டடமெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி கோயில்களும் அந்த மாதிரி தான் கட்டப்பட்டிருக்கு.
ம்.
அங்கே போனால் ஒரு மன அமைதி, அங்கே ஒலிக்கக்கூடிய வேத மந்திரங்கள் வந்து அங்கே படிஞ்சு அந்த தரைகளை ஊடுருவி சிலைக்கு கிடச்சி மேலே கோபுரத்துக்கு போகிறதா சொல்லுது. அப்போ அங்கே போகும்போது சில வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கிது.
ம்.
அதுக்காக தான் கோயிலுக்கு வந்து சட்டை இல்லாமல் போக சொல்கிறது, பனியன் இல்லாமல் போக சொல்கிறது, சட்டை இல்லாமல் போக சொல்கிறது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற வேத மந்திரங்களுடைய கதிர்வீச்சு உடனே உடம்பை தாக்கி சில புத்துணர்வுகள் ஏற்படுறதுக்காக தான் சில கோயில்களில் பனியன், இப்போ திருச்செந்தூரில் இருக்குது, ஆண்கள் வந்து பனியன் சட்டை போட்டுக்கிட்டு போகக்கூடாது.
ம்.
அது வந்து எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற சக்தியை இவங்க உணரணுங்கிறதுக்காக தான்.
ம்.
அதுக்காக தான் அங்கே வந்து கலட்ட சொல்கிறாங்களே தவிர வேறு எந்த விதத்துக்கும் கலட்ட சொல்லலை. அங்கே இருக்கிற சக்திகளை இவங்க உணரணும் அப்படிங்கிறதுனால தான். அப்படிங்கும் பொழுது ஐயா இளையராஜா ஐயாவை வந்து நம்மெல்லாம் ஒரு பேரை உச்சரிக்கிறதுக்கே வயசு பத்தாது. அவர் அந்த கோயிலில் அனுமதிக்காதது நமக்குமே மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை தான் ஏற்படுது. இதை தடுத்தவங்களுக்கு ஏதேனும் விளைவுகளோ இல்லை சங்கடங்களோ போக போக நம்ம பொறுத்திருந்து பார்ப்போமே, ஏன் அந்த ஆண்டாள் இப்படி பண்ணனா அப்படி.
ம்.
எதுக்காக நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, திருப்பதி ஏழுமலையான பார்க்கறதுக்கு நீங்கள் முடிவு பண்ணக்கூடாதான். இப்பயும் சொல்கிறாங்க, திருப்பதி ஏழுமலையான பார்க்கறதுக்கு நீங்கள் முடிவு பண்ணக்கூடாதான், அவர் முடிவு பண்ணணும் நம்மளை பார்க்கறதுக்கு, அப்போ தான் அது சாத்தியங்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி சபரிமலை ஐயப்பனும் அப்படிதான். நீங்கள் திடீர்னெல்லாம் மாலை போட்டுக்கிட்டு விரதம் இருந்து ஐயப்பன் கோயிலுக்கு போயிட முடியாது, அவர் முடிவு பண்ணணும். அந்த மாதிரி ஆண்டாள் அம்பாள் வந்து சென்னையில் இருந்தவரை ஏன் கூப்பிட்டாங்க, ஏன் தரிசனத்துக்கு வர சொன்னாங்க, ஏன் அது நடக்கலை, ஏன் கருவறைக்குள்ளே அனுமதிக்கலைங்கிறது வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அவர் மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கார், அப்புறம் நேமன எம்பியாக இருக்கார் போல இருக்குது, சரியா?
ம்.
ஒரு பெரிய விவிபி கார்டெல்லாம் வச்சுருந்துருப்பார் அங்கே போகும்போது கோயிலுக்கு. அப்பயே தெரிஞ்சிருக்கும் ஒரு மிகப்பெரிய செலிப்ரிட்டி. ஐயாவை தெரியாதவங்க யார் இருக்க போகிறாங்க?
கண்டிப்பா.
பார்க்கலாம் ஆண்டாள் என்ன பதில்.
அந்த கோவிலுக்குள்ள ஒலிக்கப்பட்ட பாடல்களே வந்து இவர் இசையமைச்சதுதான் அப்படின்னும் பொழுது அவர் உள்ள போக கூடாது அப்படிங்கிறது வந்து இப்ப தொடர்ந்து இதுதான் விமர்சனமாவே வச்சுக்கிட்டு இருக்காங்களே, இது எப்படி?
சூப்பரான கேள்வி, சூப்பரான கேள்வி.
ம்.
ஆமாம், அந்த பாடல்களில் இவர் இசையமைச்ச பாடல் வந்து கருவறைக்குள்ளே ஒலிக்கலாம், அம்பாள் கேட்கலாம், கோயில் முழுவதும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் இவர் கருவறைக்குள்ளே போகக்கூடாதுங்கும் பொழுது அப்போ இவர் பாடல் அங்கே ஒலிக்க விட்டுருக்கக்கூடாது இல்லை, சரியா?
ம். அதுதான்.
இவர் அந்த கடவுளுக்கு மட்டும் இல்லை, இன்னும் பல்வேறு கடவுள்களுக்கு அவர் பாடல்கள் எழுதி, ரெண்டாவது இப்போ கூட சமீபத்தில் பார்த்தா அவர் இசையை எழுதுகிற அளவுக்கு கூட ஒரு இது பண்ணியிருக்காராம்.
ம்.
அவர் இசையை வந்து எழுதிடுவாராம். அவர் அவ்வளோ ஒரு தேர்ச்சி பெற்றிருக்கார், அவ்வளோ ஒரு விஷயங்களை கற்றுருக்கார் அதில் விஜய் ஞானி அப்படின்னு சொல்லி. ஆண்டாள் வந்து இது ஏதோ ஒரு முடிவோடு தான் இப்படி பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா இது இவ்வளோ பெரிய விமர்சனத்துக்கு ஆளாகுது இல்லை, இதை பார்க்கலாங்க.
ம். ஓகே. அவர் வந்து பெரியார் திரைப்படத்துக்கு வந்து இசையமைக்கல, அதனாலதான் இந்த மாதிரியான விஷயம் வந்து அவருக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் நிறைய பேர் பேசுவாங்க இல்லையா, அப்படி தொடர்ந்து இந்த விஷயத்த பேசிக்கிட்டே இருக்காங்க. அதனால அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
பெரியாருடைய பாடல் அன்னைக்கே பிஸியாக இருந்திருப்பார், இல்லை வேறு வேறு படங்கள் கையில் இருந்திருக்கலாம். இல்லை ரெண்டாவது அவர் வந்து ஆன்மீகவாதி, அவர் பெரியார் வந்து நாத்திகவாதி, இவர் ஆன்மீகவாதி. அதனுடைய கருத்து முரண்பாடு காரணமாக கூட இருக்கலாம், சரிங்களா?
ம்.
இல்லை பிஸியாக இருந்திருக்கலாம், படங்கள் நிறையா கையில் இருந்திருக்கலாம், வேலைங்க பண்ணுறதுக்கு நேரங்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம், அது என்னன்னு தெரியல.
ம்.
இதை ஒரு காரணமாக அப்படின்னா ஐயா தான் நிறைய கோயில்களுக்கு போகிறாங்களே, எந்த கோயிலுமே இவரை தடுக்கலை, அனுமதி தராமல் இல்லையே. ஆண்டாள் கோயிலில் மட்டும்தானே அது நடந்திருக்கு.
ஏன்னா பெரியார் அவர்கள் தான் தொடர்ந்து யார் வேணா கோவிலுக்குள்ள போலான்னு சொல்லி அதுக்கெல்லாம் போராடினதே வந்து பெரியார் தான் அப்படின்னும் பொழுது அவருடைய படத்துக்கே அவர் இசையமைக்கல, அதனாலதான் இந்த மாதிரியான விஷயம் அவருக்கே நடக்குது அப்படின்னு சொல்றாங்க.
பெரியார் வந்து யார் வேணாலும் கோயிலுக்கு போகலான்னாலாம் சொல்லலை. கோயிலில் இருக்கிற விநாயகர் பெருமானை கூட தூக்கிட்டு போய் படித்துறையில் போட்டு துணி துவைச்சா அழுக்கு போகுன்னெல்லாம் சொல்லி நிறைய நம்ம அதை கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி பண்ணவர் அவர் கடவுள் மறுப்பாளர், கடவுள் இல்லைன்னு சொல்லுவார் அவர், சரிங்களா?
ம்.
நம்ம என்ன சொல்கிறோம்னா, கடவுள் இல்லைன்னு ஒருவன் சொல்வானானால் அதுவும் கடவுள் செயலை, சொல்ல வைக்கிறதும் கடவுள் தான், சரிங்களா?
தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும், சரிங்களா? எவ்வளோ பேர் சொல்லலாம் black magic இல்லை, மாந்திரிகம் இல்லை, பொய்ன்னு. அப்பேற்பட்ட கலை வந்து எதுக்கு உங்களுக்கு இது எப்போ தோன்றினது? இப்போக்குள்ளே தோன்றினதே இல்லை, சரிதானே? மாந்திரிக கலையோ சோதிட கலையோ இப்போ தோன்றினதே இல்லை.
ம்.
18 சித்தர்கள் வாழ்ந்த காலத்தில் தான் தோன்றியிருக்கு. இன்னமும் பயணம் பண்ணுதே, புரியுதானே உங்களுக்கு?
ம்.
இன்னமும் பயணம் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. பல்வேறு விமர்சனங்களுக்கு மத்தியில் இந்த மாந்திரிக லைனை இன்னமும் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே தான் இருக்குது. பொய்யான விஷயம் இருந்தால் எப்போ போயிருக்குமே உங்களுக்கு? பொய் இல்லைங்கிறத நிரூபிச்சுக்கிட்டு தானே எத்தனை பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
அதனால் வந்துட்டு பெரியார் படத்துக்கு இசையமைக்காதது தான் ஒரு காரணம் அப்படின்னு அப்போ அந்த சிவாச்சாரியார் வந்து அதை இன்னமா நினச்சிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருந்திருக்காரு. இருக்கலாம், பல்வேறு விஷயங்கள் வெளியில் வந்துக்கிட்டு தானே இருக்கும் ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது. என்னை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய விஷயங்களை நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இது எனக்கு இதில் உடன்பாடு இல்லை. ஐயாவை வந்து தடுத்து நிறுத்தியிருக்கக்கூடாது, அனுமதிச்சிருக்கணும்.
ம். தொடர்ந்து எங்ககிட்ட நீங்க நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
வாழ்க வளமுடன். நன்றி.